வணக்கம். கொரோனாவை கண்ட்ரோல் பண்றதுக்காக நாம எடுத்துக்கிட்ட தடுப்பூசி கோவிஷீல்டு இருக்கு பாத்தீங்களா? இத போட்டுக்கிறதுனால நமக்கு ஹார்ட் அட்டாக் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மள நிறைய பேருக்கு இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கான பதில இப்போ இந்த கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிச்ச ஆஸ்ட்ராஜெனிகா அப்படிங்கிற இந்த நிறுவனமே சொல்லியிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மருந்தா நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றப்ப நம்மளுக்கு வந்து கோவிஷீல்டு போட்டுக்கோங்க அப்படின்னு நமக்கு சொல்றப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்த மருந்தோட சைடு எஃபெக்ட் வெறும் காய்ச்சல், தலைவலி, கொஞ்சம் உடம்பு வலி, உடல் அரிப்பு, ஒவ்வாமை இதுதான் இருக்கும்னு சொன்னாங்க. ஆனா இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை விட அதிகமா அதி பயங்கரமா என்னன்னா ரத்த உறைதல், ரத்த பிளேட்லெட் குறைவு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இத வந்து ரொம்ப ரேரா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது அவங்க ஃபர்ஸ்டே சொல்ல கிடையாது. நிறைய பேர் யோசிக்கிறீங்க, இதை முதல்ல சொல்லியிருந்தா நான் இந்த Covishield Vaccine எடுத்தே இருக்க மாட்டேன் அப்படின்னு நிறைய பேரோட மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கிறது எனக்கு நல்லாவே கேக்குதுங்க. சோ எதுக்காக இந்த நேரத்துல அவங்க இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரி பயங்கரமான சைடு எஃபெக்டும் இருக்கும் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்கான பதில தான் இப்போ நம்ம பார்க்க போறோங்க. 2019வது வருஷம் சீனாவுல இருக்க ஊஹான் மாநகரத்துலதான் இந்த கொரோனா வைரஸ் உருவானது அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்க, அடுத்த 2 வருஷம் நமக்கு ஏகப்பட்ட அடி, அது நம்ம இந்தியாவுக்கு ஏகப்பட்ட இழப்பு, எத்தனை பேர் உயிரிழந்தாங்க. நம்ம எல்லாருமே வந்து லாக்டவுன்ல ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம். அப்படியே சாதாரண மனுஷனுடைய வாழ்க்கையவே வந்து புரட்டி போட்டுருச்சு இந்த கொரோனா. சோ இந்த சுச்சுவேஷன்ல இது எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு ஆலோசனை பண்ணி டாக்டர்ஸ்லாம் வந்து சேர்ந்து கண்டுபிடிச்சதுதான் இந்த கோவேக்சின், கோவிஷீல்டு அப்படிங்கிற இந்த தடுப்பூசி. இந்த தடுப்பூசியை எடுத்துக்கிறப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுக்கறப்ப உங்களுக்கு வெறும் சளி இல்ல காய்ச்சல், தலைவலி, அதுக்கப்புறம் உடல் அரிப்பு, இந்த மாதிரி மைல்டான சைடு எஃபெக்ட் மட்டும் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம எல்லாருமே நம்பிக்கையா போட்டுக்கிட்டோம், எல்லாருமே போட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்க இந்த கொரோனாவுக்கு தடுப்பூசி போட்டாதான் திருப்பதியில கூட வந்து உங்களை அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு. அப்ப ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல நிறைய பேர் வந்து இந்த தடுப்பூசியை போட்டுக்கிட்டாங்க. சோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான இடங்களுக்கு போகணும் அப்படின்னாவே இந்த தடுப்பூசி போட்ட அந்த சர்டிபிகேட் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்போ. சோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நிறைய பேர் இந்த கொரோனா தடுப்பூசியை போட்டுக்கிட்டாங்க. மேக்சிமம் எல்லாருமே போட்டுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ அந்த மாதிரி சூழ்நிலையில அந்த டைம்ல அந்த கொரோனா தடுப்பூசி போட்ட அந்த பீரியட்ல நிறைய பேருக்கு வந்து இளைஞர்கள் ரொம்ப அதிக வயசு இல்லாம கம்மி வயசுலயே ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. அது மட்டும் இல்ல, ஒரு மிகப்பெரிய பிரபலம், ஒரு சினிமா பிரபலம், ஒரு நடிகர் வந்து அப்போ இறந்து போயிட்டாரு. அவரோட பேர் சொல்ல நான் விரும்பல, உங்களுக்கே தெரியும். சோ அவர் இறந்தது வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். அதுவும் இந்த கொரோனா தடுப்பூசி போட்ட அந்த பீரியட்ல அவர் இறந்ததுனால எல்லாருடைய சந்தேகமும் என்னன்னா, இந்த தடுப்பூசினாலதான் இவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய மாநிலத்துக்கு இந்த சந்தேகம் இருந்து இந்த மருந்தை கண்டுபிடிச்சாங்க பாத்தீங்களா, ஆஸ்ட்ராஜெனிகா. இந்த நிறுவனத்து மேல ஏக 51 கேஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. சோ இவ்வளோ கேஸ் இருக்கிறதுனால இது என்னதான் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிருக்காங்க. இந்த ரிசர்ச்ல தான் வந்துட்டு ICMR அப்படிங்கிற அது என்னன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ICMR அப்படிங்கிறது மத்திய மருந்துகள் தரக்கட்டுப்பாடு அமைப்பு. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா சர்ச் பண்ணிருக்காங்க. சர்ச் பண்ணிட்டு தான் இந்த கோவிஷீல்டு எடுத்துக்கிறதுனால அதிபயங்கரமான சைடு எஃபெக்ட் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இவங்க அதை கண்டுபிடிச்சு ஒத்துக்கிட்டதுனால இந்த நிறுவனம் இருக்கு பாத்தீங்களா, ஆஸ்ட்ராஜெனிகா, இந்த நிறுவனமும் ஆமாங்க கோவிஷீல்டு எடுத்துக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ரேரா, எல்லாருக்குமே சொல்ல முடியாது, ரொம்ப ரேரா ஒரு சிலருக்கு இந்த ரத்த உறைதல், ரத்த பிளேட்லெட் குறைவு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களும் இப்போ ஒத்துக்கிட்டு இருக்காங்க. சோ யோசிச்சு பாருங்க, இந்த தடுப்பூசி போட்டு இப்ப 2 வருஷம் ஆகுது. சோ அப்ப 2-3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ இப்போ கூட வந்து நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு பயத்தை ஏற்படுற வகையில இந்த நியூஸ் வந்து வந்திருக்கு. சோ தயவு செஞ்சு யாருமே பயப்படாதீங்க. ஏன்னா எந்த ஒரு மருந்துமே வந்து அந்த போடுற அந்த கொஞ்ச நாள்ல வந்து நம்மளுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் இருந்தாதான் அது பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தும். சோ அந்த ஸ்டேஜ்லாம் நம்ம கடந்து வந்துட்டோம். இதுக்கு மேல எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இருங்க. நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டுல தாங்க எல்லாமே இருக்கு. அந்த கொரோனா டைம்ல கூட நிறைய பேருக்கு காய்ச்சல் வந்துச்சு. நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டல் போகாம வீட்லயே இருந்து அதை சரி பண்ணிக்கிட்டாங்க. ரீசன் என்னன்னு கேட்டா நம்ம சாப்பிடுற சாப்பாடு. இப்போதுமே நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல வந்து நம்மளுடைய கவனம் வந்து முழுமையா இருக்கணும். தேவையில்லாம ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, வெளியில போய் சாப்பிடுறது இதெல்லாம் எடுத்துக்காம வீட்லயே ஹெல்த்தியான ஃபுட்டா எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லாம அந்த வெயிலுக்கு நிறைய தண்ணி குடிங்க. கண்டிப்பா நம்மள வந்து எந்த ஒரு பிரச்சனையும் அட்டாக் பண்ணாது. முக்கியமா அந்த கோவிஷீல்டோட அந்த பயத்தை வந்து விட்டுருங்க. ஏன்னா அது வந்து நிறைய பேருக்கு வந்து இப்போ இந்த கொரோனா ஊசி போட்டவங்களுக்கும் வந்து ஹார்ட் அட்டாக் வருது, போடாதவங்களுக்கும் ஹார்ட் அட்டாக் வருது. ஸோ இது வந்து இதனாலதான் வந்துச்சு அப்படின்னு நம்ம 100% சொல்ல முடியாது. வெரி ரேரா தான் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிறுவனம் சொல்லியிருக்காங்க. அதனால இதை பத்தி பயப்படாதீங்க. இதுக்கு மேல பாசிட்டிவா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட லைஃப நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு கடந்து போயிடணுங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.